போன பார்ட்டை நம்ம எங்கே முடித்தோம்? ராஜராஜர் சிற்பிகளின் இருப்பிடத்தில் வந்து அமர்ந்திருந்தார். அதோடு தான் போன பார்ட்டை நம்ம முடித்தோம். இதுக்கடுத்து என்ன நடக்குது அப்படின்றத பார்ப்போம். பெருந்தச்சர் தன் மகளையும் அவளது குழந்தையையும் அறிமுகப்படுத்த பெருந்தச்சரின் பேர குழந்தையை மாமன்னர் வாங்கி கொள்றார். மடியில வைத்துக் கொள்றார். குழந்தை ஈரம் செய்து விடாமல் இருக்க கனமான ஒரு துணி மாமன்னரின் மடியில போடப்படுது. மாமன்னரின் கைகளில் பனங்கற்கண்டு கொடுக்கப்படுது. கொடுக்கப்பட்ட பனங்கற்கண்ட குழந்தையின் உதட்டுல மாமன்னர் மெல்ல தடவுறார். குழந்தை நாக்க பிரித்து உதறி தடவி சப்பு கொட்டுது. எல்லோரும் சிரிக்கிறாங்க. குழந்தைக்கு என்ன பெயர் வைத்திருக்கிறாய்? ராஜராஜ பெருந்தச்சரை நோக்கி ராஜராஜர் கேட்க, ராஜேந்திரன் என்று பெயர் வைத்திருக்கிறேன் என்று சொல்றார். மாமன்னர் மெல்ல குழந்தைய இறுக அணைத்துக் கொள்றார். நெற்றியில முத்தமிடுறார். கன்னத்தோடு வைத்துக் கொள்றார். ராஜேந்திரா ராஜேந்திரா என்று கொண்டாடுறார். சட்டென்று மாமன்னரோட கண்கள்ல நீர் கோக்குது. குழந்தை பருவத்தில் ராஜேந்திரன் இன்னும் கனமாக இருப்பான். நிறைய முடி, பெரிய விழிகள், கொஞ்சம் அவனது தாய் வம்சம் போல் தடித்த உதடுகள். முழங்காலில் சக்கரம் இருந்து பார்த்திருக்கிறாயா? ஆச்சரியமாக இருக்கும். இரண்டு முழங்கால்களிலும் வினோதமான வரி வடிவங்கள் இருக்கும். உறுதியான முகவாய், சிரித்தால் கன்னத்தில் குழிவிழும். உன் பேரக்குழந்தையும் சகல லட்சணங்களும் பொருந்தியவனாய்தான் இருக்கிறான். இன்னும் கொஞ்சம் ஊட்டமாக இருந்தால் நல்லது என்று தோன்றுகிறது. ஏனம்மா சரிவர பால் கொடுப்பதில்லையா? நீயும் உண்ணுவதில்லையா? பிரியத்தோடு பெருந்தச்சரோட மகளை கடிந்து கொள்றார் ராஜராஜர். அரசர் குழந்தைய தோல்ல வச்சுக்கிட்டு சிற்பிகள் செய்த வேலைகளை மேற்பார்வையிட நகர்றார். குழந்தைய வாங்கி கொள்ள ஏதோ ஒரு பெண்மணி கை நீட்ட குழந்தை அரசரிடமிருந்து வர மறுக்குது. என்னை விட்டு ராஜேந்திரன் எப்படி பிரிவான்? யார் அழைத்தால் பிரிவான்? ராஜேந்திரன் என்னை விட்டு பிரிய முடியுமா? அல்லது என்னால் தான் ராஜேந்திரனை விட்டு பிரிந்து விட முடியுமா என்று உரத்த குரல்ல ராஜராஜர் பேசுறார். அதன் உள்ளர்த்தம் எல்லோருக்கும் புரியுது. அவர் குழந்தையை சொல்லவில்லை, தன் மகனை சொல்கிறார் என்பது அங்குள்ள சிற்பிகள் அனைவருக்கும் தெரியுது. ஆனால் பிரிக்க பார்க்கிறார்கள். நீ எப்படி இந்த குழந்தையை வா வா என்று கூப்பிட்டு உன்னிடம் இழுக்க பார்க்கிறாயோ அதே போல் ராஜேந்திரனையும் என்னிடமிருந்து இழுக்க பார்க்கிறார்கள். மறுபடியும் மன்னர் சொல்ல கூட்டம் சில்லிட்டு நிற்குது. அங்க ஒரு நிசப்தம் நிலவுது. கன நேரத்துல மன்னர் அதை மறக்கிறார். இதை என்ன செய்ய போகிறீர்கள் என்று ஒரு கருங்கல்லின் மீது ஏறி நின்று கேட்கிறார். சிற்பிகள் விவரிக்கிறாங்க. மாமன்னர் பாறைகளின் மீது குழந்தையோடு தாவி தாவி போக எழுத்தாணியும் ஓலையுமா பலகையில பஞ்சவன் மாதேவி அமர்றாங்க. அன்பினிய ராஜேந்திரா, மாமன்னர் உன்னிடம் அதிகம் எதிர்பார்க்கிறார். இங்கு வராமல் இருந்து விடாதே. மன்னருக்கு எதிராய் எதுவும் பேசிவிடாதே. அன்னை பஞ்சவன் மாதேவி என்று எழுதி கையெழுத்துடுறாங்க. குழல்ல சொருகி அரக்கு முத்திரையிட்டு அதில் தன் மோதிரத்தை ஒற்றி எடுத்து அடையாளமிட்டு நம்பிக்கையான வீரன் கையில் கொடுக்கறாங்க. வீரன் குதிரையில விரையிறான். ஒரு 3-4 எபிசோட்ல சொல்லிட்டு இருக்கோம் இளவரசர் ராஜேந்திரர் வரார் வரார்னு. ஆனால் இன்னும் அவரை பற்றி எதுவுமே சொல்ல. இப்போதாங்க ராஜேந்திரர் என்ட்ரி ஆகிறார். இளவரசர் கருதட்டான்குடிக்குள்ள நுழையிறார். பெண்கள் குலவையிடுறாங்க. ஆண்கள் மேல் துணியை விசிறி வாழ்த்தொலி எழுப்புறாங்க.
அங்கும் ஆயுதங்கள் அவருக்கு பார்வைக்கு வைக்கப்படுது. ஒரு சொம்பு நிறைய பழசாறு தரப்படுது. வெல்லம் கலந்த பானங்கம் வீரருக்கு தரப்படுது. இளவரசருடைய உடைவாளை வாங்கி அதை கூர்பார்க்கிறாங்க. நுனிப்பக்கம் கூர் திட்டி கொடுக்கறாங்க. மற்ற வீரர்களின் ஆயுதங்களும் அவ்விதமே சரி செய்து தரப்படுது. என்ன வேலை செய்து கொண்டிருக்கிறீர்கள்? இளவரசர் அவர்களை கேட்க அவர்கள் கோவில் வேலையை விவரமாக எடுத்துரைக்கிறாங்க. கருதட்டான்குடிக்கு அருகேயுள்ள சிவன் கோயிலுக்கு இளவரசரை அழைச்சிக்கிட்டு போறாங்க. ஜனங்களை வாசலிலேயே தடுத்து நிறுத்துறாங்க. வெகு சிலரை மட்டுமே உள்ளே அனுமதிக்கிறாங்க. கோயிலுக்குள்ள பஞ்சவன்மாதேவி எழுதி கொடுத்த ஓலை இளவரசருக்கு கொடுக்கப்படுது. இளவரசர் அந்த ஓலையை படிச்சு விட்டு இடுப்புல சொருகி கொள்றார். சிந்தனை வயப்பட்டவரா இறைவனை வணங்குறார். சரி, நிசம்பசூதனி கோயிலுக்கு போவோம் என்று திசை திரும்புகிறார். தஞ்சைக்கு நுழைந்தா நிசம்பசூதனியை வணங்காம வேறு எதுவும் செய்வதில்லை என்பது அவரோட சபதம். அவருடைய சிறுபடை நிசம்பசூதனி கோயிலை நோக்கி போக தஞ்சை மக்கள் ஆரவாரமாக அவரை வரவேற்கிறாங்க. கோட்டையின் வாசலில் மிகப்பெரிய எக்காலமும் பறையும் முழங்குது. மலர் மாலைகள் அணிவிக்கப்படுது. பூர்ண கும்பம் தரப்படுது. இளவரசர் உள்ளே நுழைந்த நேரம் கணக்கெடுக்கப்படுது. இளவரசர் குதிரையை சற்று துரிதமாக செலுத்தி கொண்டு தஞ்சையின் வடக்கு பகுதியில் உள்ள நிசம்பசூதனியின் கோயிலுக்கு போகிறார். தாசிகள் சட்டென்று வரிசையாகிறாங்க. இளவரசர் வரும் வழியை மறித்து கொண்டு துரிதமாக நடனமாடுறாங்க. மத்தளங்கள் முழங்குது, தாளங்கள் போடப்படுது, குழல் ஊதப்படுது. அவர்கள் நடனமாடிக்கொண்டே கோவிலை நோக்கி போக இளவரசர் அவர்கள் நடனத்தை பார்த்தபடி நிதானமாக கோயிலுக்குள் நடக்கிறார். அவரோட முகம் இறுகி கிடக்குது. ஒரு வயதான பெண்மணியை பார்த்து, பறவை வந்திருக்கிறாளா என்று ராஜேந்திரர் மெதுவாக கேட்கிறார். அவள் வந்திருப்பதாக அவருக்கு தகவல் சொல்லப்படுது. முகத்துல மெல்லிய மலர்ச்சி தோன்றுது. அவர் கருவறைக்குள்ள நுழையிறார். கை கூப்புறார், கண் மூடுறார். அவருக்கு பிரசாதங்கள் வழங்கப்படுது. நல்லது, அரசர் காத்திருப்பார், எல்லோரும் அரசர் எங்கிருக்கிறாரோ அங்கு போய்விடுவோம் என்று உரத்த குரலில் சொல்றார். அவர் சொன்னது பலருக்கும் சொல்லப்படுது. அவர் குதிரை ஏறுறார். வெகு வேகமாக கோயில் கட்டப்படும் இடத்திற்கு தன் குதிரையை செலுத்துறார். ராஜேந்திரர் நகர்ந்து கோயில் கட்டும் இடம் நோக்கி வருகிறார் என்று மெய்க்காவல் படை அறிவிக்குது. தொலைவில் உள்ள எக்காலமும் விதவிதமாக ஒலித்து ராஜேந்திரருடைய அசைவுகளை தெரிவிக்கப்படுது. எவ்வளவு துரிதமாக ராஜேந்திரர் வருகிறார் என்பது எக்காலத்தினுடைய ஒலி குறிப்பிலிருந்து வீரர்கள் புரிந்து கொள்றாங்க. சிற்பிகள் கோயில் கட்டும் இடம் நோக்கி நகர மாமன்னர் ராஜராஜர் சிறு தேர்ல பஞ்சவன்மாதேவியோடு ஏறிக்கொள்றாங்க. ஓலை படிக்கப்பட்டு விட்டது என்று ரகசியமாக பஞ்சவன்மாதேவிக்கு சொல்லப்படுது. பஞ்சவன்மாதேவி அரசர் காதோறும், ராஜேந்திரனை போல ஒரு நல்ல பிள்ளை கிடைப்பது அரிது. நான் ராஜேந்திரனை பெற்ற தாய் இல்லை. ஆனால் அவன் வருகிறான் என்றதுமே என் வயிறு குழைகிறது. என் மகன், என் மகன் என்கின்ற இருமாப்பு எழுகிறது. ராஜேந்திரன் என்ற பெயருடைய குழந்தையை கூட உங்களால் கீழே இறக்கி வைக்க முடியவில்லை. தோளில் சுமந்தே அத்தனை கற்களையும் பார்த்தீர்கள். எவ்வளவு பாசம் ராஜேந்திரன் மீது வைத்திருக்கிறீர்கள் என்பது புரிகிறது. அவனை உங்களிடமிருந்து யார் பிரிப்பார்கள்? பிரிப்பதற்கு யாருக்கு வழி உண்டு? அப்படி பிரித்தால் இந்த பஞ்சவன்மாதேவி சும்மா விடுவாளா? இன்னொரு முறை பொதுமக்களுக்கு நடுவே இப்படிப்பட்ட வார்த்தைகளை தயவு செய்து பேச வேண்டாம். ராஜேந்திரன் ஒரு முரட்டு குழந்தை. கோபித்துக் கொள்வதிலாகட்டும் கொஞ்சிக் கொள்வதிலாகட்டும் அவனுடைய வேகம் அபரிவிதமானது. அவனை மன்னர் என்று நீங்கள் வரவேற்காமல் தகப்பன் என்ற முறையில் வரவேற்க வேண்டும். பெருந்தச்சரை ஆற தழுவிக் கொள்கிற உடையார் ஸ்ரீ ராஜராஜ தேவர் பெற்ற பிள்ளையை இறுகி தழுவிக்கொள்ளக்கூடாதா?
மக்கள் எல்லோரும் காண மகனே என்று இறுக்கி கொள்ளக்கூடாதா? பஞ்சவன் மாதேவி பேசிக்கொண்டே குதிரையை செலுத்த மன்னர் சிரித்தபடி தலையசைக்கிறார். அவர் முகத்துல ராஜேந்திரரை பார்க்கின்ற ஆவல் அதிகமாக இருக்கு. நாட்டியம் ஆடுவதற்குண்டான மேடையில் நீங்கள் ஏறி நில்லுங்கள், ராஜேந்திரனை நான் அங்கு அழைத்து வருகிறேன் பஞ்சவன் மாதேவி சொல்றாங்க. ராஜேந்திரரோட குதிரைகள் வருவது மேடையில ஏறும் போது அரசருக்கு தெரியுது. கோவில் திடலுக்குள்ள நுழைந்ததும் இளவரசர் ராஜேந்திரர் குதிரையை விட்டு கீழே இறங்குறார். நெடுஞ்சான் கிடையாக தரையில விழுந்து வணங்குறார். கோவில் கட்டுகின்ற நிலத்திலிருந்து மண் எடுத்து நெற்றியில பூசிக்கொள்றார். சிவாய நம என்று கை கூப்புறார். எங்கே அரசர் என்று கேட்க அரசர் மேடையில் இருக்கிறார் என்று சுட்டி காட்டியதும் தன் கைகளை விரித்து அரசரை நோக்கி ஆற்றார். முஷ்டிய மடக்கி சோழம் சோழம் என்று கத்துறார். மற்ற வீரர்களும் எதிரொலிக்கிறாங்க. உடையார் ஸ்ரீ ராஜராஜ தேவர் என்று உரக்க கத்த வாழ்க வாழ்க என்ற மக்கள் கோஷங்கள்ன்றாங்க. அரசரை நோக்கி நடக்கும்போது கோடுகள் போடப்பட்டிருந்த இடத்தை கூர்ந்து கவனிக்கிறார் இளவரசர். ஏன் இன்னும் அஸ்திவாரம் தோண்டப்படவில்லை? ஆட்கள் இப்பொழுதுதான் வந்திருக்கிறார்கள். ஆட்கள் வந்து 2 நாட்களாகி இருக்குமே. ஆமாம், ஆனாலும் அவர்களை ஏனோ வேலை வாங்கவில்லை. எங்கே எங்கே அந்த ஆட்கள்? நான் அனுப்பிய ஆட்கள் எங்கே என்று உரத்து கத்த அந்த அடிமை வீரர்கள் மடமடவென்று வரிசையாகிறாங்க. ஒருவரிடமிருந்த மண்வெட்டியை வாங்கி, பூஜையெல்லாம் போட்டாகி விட்டதல்லவா, இப்பொழுது மண் எடுக்கலாம் அல்லவா என்று கங்கணம் கட்டியிருந்த சிற்பியை நோக்கி சொல்ல, சிற்பி எல்லா பூஜையும் முடிந்தாகிவிட்டது, எப்பொழுது வேண்டுமானாலும் மண் எடுக்கலாம் என்று இளவரசரை நோக்கி சொல்ல, வேகமாக மண்வெட்டியால் அஸ்திவாரம் போடப்பட்ட இடத்தை ராஜேந்திரர் கொத்த துவங்குகிறார். எடுங்கள், அத்தனை பேரும் மண்வெட்டி எடுங்கள். எடுத்த இந்த இடத்தில் அவர்கள் எவ்வளவு ஆழம் தோண்ட வேண்டும் என்று இருக்கிறார்களோ அவ்வளவு தோண்டுங்கள் என்று சொல்ல, சிகப்பான சரளை கற்கள்ல மண்வெட்டி பட்டு தூசி எழுது. விறுவிறு என்று மண்வெட்டிகள் பல பேரால் போடப்படுது. கூடைகள் கொண்டு வந்து தரப்படுது. மாமன்னர் பார்த்து கொண்டிருக்கும் போதே கால் நாழிகையில இடுப்பளவு பள்ளம் பல ஆட்கள் வெட்ட ஏற்பட்டு விடுது. உடம்பெல்லாம் செம்மண் புழுதியும் வியர்வையும் முகத்துல களைப்புமாக ராஜேந்திரர் மேடை ஏறுறார். கைகளை தேய்த்து உதறி கொள்றார். யாரோ சொம்புல நீர் வார்க்க கைகளை கழுவி கொள்றார். யாரோ துணி கொடுக்க முகத்தை துணியால துடைத்துக் கொள்றார். துணி முழுவதும் செம்மண் கரையாகுது. எல்லோரும் பார்க்க மேடை ஏறுறார். அரசருக்கு அருகே போய் நீண்ட நெடிய மரம் போல அரசர் கால்களில் விழுந்து அந்த கால்களில் நெற்றிய பதிய வைத்துக் கொள்றார். மண்டிட்டு அரசரை நோக்கி கை குப்புறார். அரசருக்கு அடி வயிறிலிருந்து ஒரு சந்தோஷம், பெருமிதம் பொங்கி நெஞ்சை தாங்குது. கண்கள்ல நீர் கட்டுது. மகனை தூக்கி நிறுத்தி வாரி 2 கைகளையும் விரித்து இறுக்க தழுவி கொள்றார். சோழ தேசத்தின் மகோன்னதமான 2 மனிதர்கள் ஒருவரை ஒருவர் இறுக தழுவி கொள்றாங்க. அப்பாவின் கன்னத்துல இளவரசர் ராஜேந்திரர் மாறி மாறி முத்திரமிடுறார். மன்னர் மெல்லியதாக வெட்கப்படுறார். கூட்டம் ஆரவாரம் செய்து 2 பேரும் கைகோர்த்து கொண்டு கூட்டத்தினரை நோக்கி கையசைக்கிறாங்க. ஆனா பிரம்மராயர் மட்டும் மெல்ல தலையை குனிஞ்சுக்கிட்டு அவருக்கு அருகே இருந்த ஒற்றனிடம் முணுமுணுக்கிறார். இது தேவையில்லை, இது வெறும் திருஷ்டி. இப்படி பல பேர் பார்க்க ஆனந்தப்படக்கூடாது என்று நான் பல முறை சொல்லியிருந்தும் இவர்கள் கேட்க மாட்டேன் என்கிறார்கள். பிரம்மராயர் சொல்வதிலையும் ஒரு அர்த்தம் இருந்தது. ஏன்னா ஆஹா, இவர்கள் இரண்டு பேரும் சேர்ந்துதானையா எங்கள் ஊருக்குள் படையெடுத்து வந்தார்கள். எங்கள் விளை நிலங்களை பாழ் செய்தார்கள். எங்கள் வீடுகளை எரியூட்டினார்கள். எங்கள் பெண்களை துரத்தி கொண்டு போனார்கள். இவர்கள் உத்தரவின் பேரில்தான் என் தந்தையின் சிரச்சேதம் செய்தார்கள். என் தம்பியை துரத்தி கொன்றார்கள் என்று அடிமை வீரர்கள் சிலர் அங்க பேசிக்க ஆரம்பிக்கிறாங்க. முகம் திருப்பிக் கொள்றாங்க. பல் கடித்து குத்திட்டு உட்கார்ந்து கொண்டு மண்ணை குத்த ஆரம்பிக்கிறாங்க. கூட்டத்திலிருந்து விலகி தென்னந்தோப்புக்குள்ள போய் கைகட்டி நின்று கொள்றாங்க. அடிமை வீரர்களும் இருக்கிறாங்க அல்லவா, அந்த காட்சிக்கு அவங்களுக்கு முன்னாடி இப்படிப்பட்ட காட்சி நடந்த உடனே அவங்களுக்கு தனக்கு ஏற்பட்ட அந்த அசம்பாவிதம் தான் ஞாபகம் வருது அந்த அடிமை வீரர்களுக்கு. பஞ்சவன் மாதேவிக்கும் இந்த காட்சியை பார்க்க சந்தோஷமாக இருந்தது. ஆனால் போதும் என்று தோன்றியது. இப்படி ஒரு அணைப்பு, இப்படி ஒரு சந்தோஷம் கோட்டைக்குள் அரண்மனைக்குள் உப்பரிக்கையில் நடந்திருக்கலாம். மேல் மாடத்தில் அரச குடும்பத்திற்கு நடுவே நடந்திருக்கலாம். இதையெல்லாம் விட்டுவிட்டு இப்படி வெட்ட வெளியில் ஊர்க்கண் முன்பு இப்படி நிற்பது நல்லதல்லதான். ஆனால் இனி போய் சொல்ல முடியாது. தடுத்தால் நன்றாக இராது. தழுவி கொள்ளட்டும். இவர்களின் பிணக்கு இங்கேயே இன்றோடு தீரட்டும். இதற்கு மேல் பிணக்கே இல்லை என்ற நிலை இவர்களுக்கு வரட்டும் என்று பஞ்சவன் மாதேவி உள்ளுக்குள்ள நினைச்சுக்கிட்டே ராஜேந்திரரை கனிவோடு பார்த்து கொண்டிருக்க ராஜேந்திரர் பஞ்சவன் மாதேவியை நோக்கிறார். அம்மா, நலமாக இருக்கிறீர்களா என்று அருகே போய் உரிமையோடு கேட்கிறார். ராஜேந்திரரை விட பஞ்சவன் மாதேவி 3 வயதே பெரியவள் என்றாலும் எப்பொழுது ராஜேந்திரன் அம்மா என்று கூட்டாலும் பஞ்சவன் மாதேவி கண்களில் நீர் கட்டிடுது. அரசரை கட்டி முத்தமிட்ட கையோடு இளவரசர் ராஜேந்திரர் யாரும் எதிர்பாராத ஒரு செயலையும் செய்கிறார். முக்கியமாக பங்கு வகிப்பவரும் சேனாதிபதி பிரம்மராயரின் மரியாதைக்கு உரியவருமான தனது சிற்றன்னை பஞ்சவன் மாதேவி கால்கள்லையும் விழுந்து நெடுஞ்சான் கடையா விழுந்து வணங்குறார் நம்ம ராஜேந்திரர். கூட்டத்து பெண்கள் எல்லாம் குலவையிடுறாங்க. தேவரடியார்கள் தளிச்சேரி பெண்கள் கூடுதலாக குலவையிடுறாங்க. அதற்கு காரணம் இருக்கு. தங்கள் குலத்துல பிறந்தவளும் நாட்டியத்துல சிறந்து விளங்கிய தலைக்கோழி பட்டம் வாங்கியவளும் மிகுந்த அறிவாளியுமான பஞ்சவன் மாதேவியின் கால்கள்ல சோழ தேசத்தின் எதிர்கால அரசன் பணிகிறான் என்றா இதை விட கர்வம் தேவரடியார்களுக்கு என்ன வேண்டும்? ராஜேந்திரரோட செயலையே பாருங்க, வேற மாரி. இத்தனை நாள் காத்திருப்புக்கு நல்ல வரன் தான். இதுக்கடுத்து என்ன நடக்குது அப்படின்றத நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.